அண்ணே, ஒரு அரை கிலோ கோழிக்கறியும் கொடுங்கண்ணே. அஞ்சு ரூபாய்க்கு இஞ்சியும் கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு தாங்களே.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
இந்தாம்மா. ஆமீருங்க.
அல்லாஹு அக்பர்.
ஏங்க ஆமீர் பள்ளிவாசல் போயிட்டாங்க.
சரி, நானும் பள்ளிவாசல் போயிட்டு வரேன்.
முதல் காட்சி முடிந்து விட்டது. காட்சி இரண்டு இப்போ தொழில் நடத்தப்படுகிறது.
அம்மா, வாப்பா பள்ளிக்கு போனாங்க. பள்ளியில என்ன சவுண்ட் வருது, என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு வாமா.
ஆமீர், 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 ஆமீர் எங்கப்பா?
பாப்பா
ஆமீர், என்னால எந்திரிக்க முடியலம்மா, கால் ஒடிஞ்சு வலிக்குது. ஆமீர், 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 ஆமீர். காட்சி மூன்று.
நீ தானே கொண்டு வச்ச? ஒத்துக்கடா, ஒத்துக்க. நீ நீ
அதுக்கு எனக்கு என்ன தெரியாது சார்.
கட்டு.
சார் சார் வலிக்குது சார், வலிக்குது சார்.
ஏய், நீ தானே கொண்டு வச்ச? ஒத்துக்கடா, ஒத்துக்க. நாடக
சார் சார் அடிக்காதீங்க சார், வலிக்குது சார். நான் இல்லை சார், நான் இல்லை சார், நான் இல்லை சார்.
கையை கட்டு, கையை கட்டு. ஏய், நீ தான்டா குண்டு வச்ச? ஒத்துக்கடா, ஒத்துக்கடா.
இல்ல சார்.
ஏய், நீ வைக்கல, யாரு வச்சா எல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
சார் வலிக்குது சார்.
நான் சொல்றது நீ வச்சேன்னு சொல்லி ஒத்துக்கா.
சார் இல்ல இல்ல சார், நான் இல்லை சார்.
ஒத்துப்பியா மாட்டியா? ஒத்துக்கடா, ஒத்துக்கடா. அடியா.
வலிக்குது சார். நான் பண்ணல சார்.
ஏய், ஒத்து ஒத்துக்கடா இல்லையாடா? இல்ல,
ஆ இல்ல சார்.
அடியா அவனா, அடியா. துப்பு சுய்.
வலிக்குது சார்.
ஒத்துக்கடா, ஒத்துக்கடா. தூக்கி நிப்பாட்டி அவனா.
நான் பண்ணல சார்.
ஏய் பாய், ஒழுங்கா ஒத்துக்கோ. ஏய், நீ மொத்தம் ஒத்துக்கலன்னு வை, உங்க அம்மாவை, உங்க ஆத்தால, உன் தங்கச்சிய.
சார் சார் சார், என் மேல என்ன கேஸ் வேணாலும் போடுங்க சார். எங்க குடும்பத்தை எதுவும் செய்துறாங்க சார்.
அப்படி வா வலிக்கு. ரெடியா அந்த பேப்பரை ஒத்துன்னு சொல்லி அதை சைனை போடுறா, போடுறா சைனை போடா. இங்க ஒண்ணு வாங்கயா, இன்னொன்னு வாங்கயா.
இதை பண்றதுக்கு எவ்வளவு நேரமா உனக்கு?
பதினாலு வருடங்களுக்கு பிறகு. பதினாலு வருடங்களுக்கு முன்பு பள்ளிவாசலில் நடந்த குண்டுவெடிப்பிற்கும் ஆமீருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரு கிரிமினல் குற்றத்தில் வெறும் சந்தேகத்தை மட்டும் வைத்து ஒருவரை குற்றவாளியாக கருத முடியாது. அரசு தரப்பின் பலகீனமான வாதம் மற்றும் போதிய ஆதாரம் இல்லாததால் ஆமீர் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் இந்நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது. ஆகவே பதினாலு ஆண்டுகள் எந்த குற்றமும் செய்யாமல் சிறையில் வாடிய ஆமீரை உடனே விடுதலை செய்யுமாறு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகின்றது. காட்சி நாலு.
அம்மா,
யாரு?
நான் தான் ஆமீர் வந்திருக்கேம்மா.
அண்ணா, அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? அண்ணா
நான் நல்லா இருக்கட்டுமா? அத்தா எங்கம்மா? அத்தா
அண்ணா உங்களை போலீஸ் தீவிரவாதின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அத்தா நோய் நொடியால மருந்து வாங்க காசு இல்லாம மோசாயிட்டாருண்ணா.
அம்மா எங்கம்மா?
அண்ணா அந்த ரூம்ல இருக்காங்க, அம்மாவை போய் பாருங்கண்ணா.
அம்மா அம்மா, நான் தான்மா ஆமீர் வந்திருக்கேம்மா. அம்மா, என்னம்மா ஆச்சு அம்மாக்கு?
அண்ணா உங்களை தீவிரவாதின்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அம்மாவுக்கு பைத்தியம் முடிச்சிச்சுண்ணா, பைத்தியம் முடிச்சிச்சுண்ணா.
உன் கல்யாணம் என்னம்மா ஆச்சு?
அண்ணா அப்பா இறந்துட்டாரு. அம்மா இந்த நிலைமையில இருக்காங்கண்ணா. எனக்கு யாருண்ணா மாப்பிள்ளை தருவா?
அல்லாஹ் யா அல்லாஹ், ஏன் இந்த சோதனை? யா அல்லாஹ் யா அல்லாஹ், ஏன் இந்த சோதனை? முஸ்லிமா பிறந்த சோதனையா?
ஆமீரே, ஆமீரே, என்ன ஆச்சு ஆமீரே? எந்திரி ஆமீரே, என்ன ஆச்சு ஆமீரே?
எங்க வந்தீங்க? நான் இருக்கனா செத்தனான்னு பார்க்க வந்தீங்களா? இந்தியாவுல மூவாயிரம் பேரை கொண்டு குவிச்சவங்களாம் தாதாவை வளம் வர முடியுது. கேட்க நாதி இல்ல. கலவரம் செஞ்சவன்லாம் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக முடியுது. தடுக்க வழி இல்ல.
பட்ட பகல்ல மஸ்ஜிதை உடைச்சவன்லாம் பதினெட்டு வருஷம் ஆகியும் அலசி அறிக்கை தந்தாலும் தண்டிக்க வழி இல்லை. ஆனா ஒரு அப்பாவி முஸ்லீமை மட்டும் அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினாலு வருஷம்னு சிறையில் அடைக்க முடியுது. ஏன்? நான் முஸ்லீமா பிறந்தது தவறா? ஆ சொல்லுங்க, நான் முஸ்லீமா பிறந்தது குற்றமா? நான் முஸ்லீமா பிறந்ததுனால போலீஸ் என் மேல பொய் கேஸ் போட்டுருச்சு. என் உயிருக்கும் உயிரா நான் நேசிச்சேன். என் அம்மா என்ன நினைச்சு பைத்தியமாயி போச்சுங்க, பைத்தியமாயி போச்சு. ஆறுதலுக்கு என்ன ஆறுதல் சொல்ல யாரும் இல்ல. என் அன்பு தங்கச்சி, வாழ வேண்டிய அன்பு தங்கச்சி வாழ்க்கை இழந்து நிற்கிறா. எங்களுக்கு உதவ யாருக்கும் கிடையாது. நான் மட்டும் இல்லைங்க, வெளியில இருக்கிற இந்த முஸ்லிம்களை விட உள்ள இருக்கிற முஸ்லிம்கள் தான் அதிகம். டெல்லியில பன்னெண்டு சதவீத முஸ்லிம்கள் இருக்காங்க. ஆனா சிறைக்குள்ளேயோ இருபத்தி மூணு சதவீதம் இருக்காங்க. மகாராஷ்டிரால பதினோரு சதவீத முஸ்லீம்கள் இருக்காங்க. ஆனா சிறைக்குள்ளேயோ முப்பத்தி நாலு சதவீதம் இருக்காங்க. ஏன்? நாம் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல ஆறு சதவீத முஸ்லீம்கள் இருக்காங்க. ஆனா சிறைக்குள்ளேயோ பதிமூணு சதவீத முஸ்லீம்கள் இருக்காங்க. என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? பெங்களூர் டாக்டர் ஹனீஃப தீவிரவாதின்னு சொன்னாங்க. டெல்லி பேராசிரியர் ஜிலானிய தீவிரவாதின்னு கைது செய்தாங்க. மத்திய ராணுவ ஆராய்ச்சி மையத்துல அஞ்சு வருஷமா வேலை செய்த சகோதரன் சுஹைப தீவிரவாதின்னு சொன்னாங்க. இப்படி தீவிரவாதின்னு சொன்ன போலீஸ்னால உங்களையும் தீவிரவாதின்னு சொல்லி தீவிரவாதின்னு கைது செய்ய எவ்வளவு நேரம் ஆயிரும்? என்ன செய்ய போறீங்க? இப்படியா எக்கேடு பட்டு போகட்டுன்னு இருக்க போறீங்களா? அல்லது இவங்களை மீட்டெடுக்க போராட போறீங்களா?
எங்களை மன்னிச்சிரு ஆமீரு. இந்த விஷயத்துல எப்படி செயல்படுறதுன்னு எங்களுக்கு தெரியல ஆமீரு.
வாருங்கள், அநீதிக்கு எதிராக அணிதிரள்வோம். இந்தியாவுல ஏதேனும் ஒரு மூலையில் ஒரு அப்பாவி முஸ்லிம் கைது செய்யப்படலாம். ஒரு அப்பாவி கூட சிறை செல்லாமல் தடுக்க நாம் அனைவரும் சேர்ந்து போராட வேண்டும். போராடுவோமா?
நான் தயார்.
நீங்க தயாரா?
நாங்கள் தயார்.
நீங்க தயாரா?
நாங்கள் தயார். சங்கமிப்போம், சக்தி பெறுவோம்.
சங்கமிப்போம், சக்தி பெறுவோம்.